அன்பு நேயர்களே வணக்கம். திருக்கணிதப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்பொழுது மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இப்போ இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு கேது பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த ரெண்டு கிரகங்களும் வக்ர கிரகங்கள், எதிர்ப்புறமாக சுற்றும் கிரகங்கள். அதோடு இவற்றுக்கு மற்ற ஏழு கிரகங்கள் இருக்குது இல்லையா, இதெல்லாம் பகை. குறிப்பிட்ட காலத்திற்கு வக்ரமாகி அதோடு ராகு கேது சேரும் போது மட்டும் சில எதிர்பாராத நன்மைகளை செய்யும் அப்படி என்பது ஜோதிட சாஸ்திரம். அதோடு இந்த ராகு கேது என்பது சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், சொந்த வீடு இல்லாத கிரகங்கள். எனவே எந்த ராசியில் இருக்கின்றதோ அந்த ராசிக்குரிய பலனை ஆகர்ஷணம் செய்து கொடுக்கும். அதே போலவே எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய பலனை தான் வாங்கி கொடுக்கும் என்பதால் சக்தி வாய்ந்த கிரகங்களாக இந்த கிரகங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு விஷயத்தை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை படைத்து நவகிரகங்களையும் படைத்து எல்லோருக்கும் மேலான அந்த பெருமாள் இருக்கிறார் இல்லையா, அவருடைய அனுமதி இல்லாமல் தனிப்பட்ட முறையிலே கிரகங்கள் நன்மையையோ தீமையையோ செய்ய முடியாது என்பதை நன்கு ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் தினசரி வழிபடுகின்ற பொழுது இந்த சர்ப்பதோஷம் என்று சொல்லப்படுகின்ற ராகு கேது தோஷம் ரெண்டில் ஏழில் ராசியில் இருக்கும் பொழுது, அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது ஏற்படுகின்ற இந்த தோஷம் இருக்குது இல்லையா, இந்த தோஷங்கள் அணுகாமல் இருக்க நம்ம தினசரி அஷ்டநாகங்களுடைய நாமாவை சொல்வது நல்லது. ஓம் வாசுகியே நமக, ஓம் ஆதிசேஷாய நமக, ஓம் கார்கோடகாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் குளிகாய நமக, ஓம் தட்சகணாய நமக, ஓம் சங்கபாலாய நமக, ஓம் பதுமனாய நமக அப்படின்னுட்டு நம்ம சொன்னால் நல்லது. என்ன கோயிலில் கங்கதாதான காப்பு கட்டும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த அஷ்டநாக ஆவாகனம் பண்ணி தான் இந்த காப்பு கட்டுவாங்க, கங்கண தாரணம் செய்வாங்க. இது ஒரு பாதுகாப்பு மந்திரம். அதோடு ஆதிசேஷனுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை தினசரி சொல்கிறது விசேஷமான பலன்களை தரும். ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும் ரெண்டும் ஒன்று தான், ஒரு கிரகத்தினுடைய தலைவால் தான், நிழல் கிரகங்கள். இதில் என்ன ரகசியம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய நிழல் எப்படி அவனை விட்டு பிரியாதோ அதை போல அது சில நேரங்களில் நமக்கு கண்ணுக்கு தெரியாது, மறைஞ்சிருக்கும். உச்சி வெயிலில் பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ளேயே இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீண்டுக்கிட்டு போவோம். அதே மாதிரி சில நேரங்களிலே இந்த நிழல் மறைந்திருப்பதை போல நம்முடைய செயல்கள் நமக்கு அறியாமல் இருந்தாலும் கூட நிழல் போறவே பற்றி தொடரும்.
நம்முடைய ஒவ்வொரு செயலும், அது நல்ல செயலோ கெட்ட செயலோ, நிழல் போல பதிவு செய்து அதற்கான நன்மையையோ தீமையையோ இந்த ராகு கேது கிரகங்கள் தராமல் போகாது. அதனால் யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினச்சி எந்த தவறையும் செய்ய வேண்டாம். அதே போலவே நன்மை செய்யும்போது நம்ம நாலு பேருக்கு தெரிஞ்சு செஞ்சாதான் எல்லாருக்கும் தெரியும், இல்லாட்டி தெரியாதுன்னுட்டு நினைக்க வேண்டாம். நீங்கள் எவ்வளவு ரகசியமாக ஒருவருக்கு நன்மை செய்தாலும் கூட அது எப்படி உங்கள் நிழல் உங்களை தொடருகிறதோ அதே போல் அந்த நன்மையின் பயனும் உங்களை தொடரும். அதையெல்லாம் இந்த ராகு கேதுக்கள் மிகச் சரியான நேரத்திலே தந்து விடுவார்கள் என்பதை மனதிலே கொள்ளுங்கள். அதே போல நச்சு வார்த்தைகளை பேசாதீர்கள், விஷம் போல பேசாதீர்கள், யாரிடமும் சீற்றம் கொள்ளாதீர்கள். இந்த ராகு கேது கிரகங்களினாலே பாதிக்காமல் இருப்பதற்கு ஒன்றரை வருஷம் இருக்குது இல்லையா, எப்பயாவது ஒரு முறை திருச்சிறுபுலியூர் அப்படின்னுட்டு ஒரு தலம் ஒன்று இருக்குது. மாயவரத்திலிருந்து திருவாரூர் போகிற பாதையில் கொல்லுமாங்குடி அப்படின்னுட்டு ஒரு இடையில இருபது கிலோமீட்டரில் ஒரு ஊர் வரும். அதில் இருந்து இடது பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ள அற்புதமான கோயில், கிருபாசமுத்திர பெருமாள் அப்படின்னுட்டு ரொம்ப அழகாக இருப்பார் அந்த பெருமாள். கருமா முகிலுருவா அப்படின்னுட்டு திருமங்கையாழ்வார் பாசுரம். அது அனந்தனுக்கே அங்கே தனியாக ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் பெருமாளை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு கேது தோஷங்கள் எதுவுமே செய்யாது. அதே மாதிரி சென்னைக்கு பக்கத்திலே ஸ்ரீபெரும்புதூர் சென்று அங்கே ஆதிகேசவ பெருமாளை சேவித்து விட்டு ஆதிசேஷ அவதாரமாக விளங்கக்கூடிய ராமானுஜரையும் நம்ம ஒரு முறை பார்த்து விட்டு வந்தால் இந்த ராகு கேது தோஷங்கள் நம்மை அணுகாது. தினசரி ஏதாவது ஒரு ராமானுஜ நூற்றந்தாதி பாசுரம் நம்ம பூஜை அறையிலே சேவித்தால் ராகு கேது தோஷங்கள் கனவில் கூட நம்மை அணுகாது. வருடத்திற்கு ஒரு முறை அனந்த விரதம் என்னட்டு ஒரு விரதம் இருக்கு, அந்த விரதத்தை இருக்கலாம். குறிப்பாக தினசரி இந்த ஒரே ஒரு பாசுரத்தையாவது நீங்கள் பூஜை அறையிலே சொன்னால் அந்த ராமானுஜருடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கும். அது ஆதிசேஷ அவதாரம். அவர் அந்த ஆதிசேஷ அவதாரமாகிய அவருடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். அவருடைய பேரருள் கிடைத்து விட்டாலே நம்ம கிட்ட கூட வராது. நம்ம எல்லாம் பெருமாள் அடியாராக ஆன பிறகு இந்த தோஷங்கள் எல்லாம் நம்மை தீண்டாது. அப்படி தீண்டினாலும் அதனால் பாதிப்பு பெரிய அளவிலே இருக்காது. அது என்ன பாசுரம் தெரியுமா? காரே கருணை ராமானுசா, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு என்று தித்திக்குமே.
காரே கருணை ராமானுசா, கருணை முகில் போன்ற ராமானுசரே, நீர் என்னிடத்திலே வந்து, நான் அல்லலுக்கு உறைவிடம், நான் பல தோஷங்கள் சர்வதோஷ அபராதியாக நான் இருக்கிறேன், வினைகள் என்னை பிடித்து உலுக்கிக் கொண்டிருக்கின்றன, இந்த நேரத்திலே நீ என்னை உய்ப்பதற்காகவே அவதாரம் எடுத்து வந்திருக்கிறாயே, உன்னுடைய கருணை பார்வை என் மீது விழுந்து விட்டால் அது எனக்கு தித்திக்கும் அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த பாசுரத்தை ஒரு கணம் நீங்கள் ராமானுஜரை நினைத்து வணங்கி சொன்னால் ராகு கேது போன்ற எந்த சர்ப்பதோஷங்களும் உங்களை அணுகாது. அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.